வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி வாழைத்தண்டு மோர். வாழைத்தண்டில் ஏராளமான மெடிக்கல் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதோடைய மெடிக்கல் பெனிஃபிட்ஸ் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இந்த மோர் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், செய்யறதும் ரொம்ப ரொம்ப ஈஸி. வாங்க இனி இதை நம்ம எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாம். இது செய்யறதுக்கு தேவையான பொருட்கள்: வாழைத்தண்டு தோல் உரித்து கட் பண்ணதுக்கு அப்புறமா 200 கிராம், இஞ்சி 7லேருந்து 8 கிராம், கருவேப்பிலை 4லேருந்து 5, கொத்தமல்லி தழைகள் 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன், ஜீரகம் அரை டீஸ்பூன், தயிர் 1 கப், பெருங்காயம் 1/4லேருந்து அரை டீஸ்பூன், தண்ணீர் 1லேருந்து 2 கப், உப்பு தேவையான அளவு. தோல் உரித்து கட் பண்ண வாழைத்தண்டு 200 கிராம் எடுத்திருக்கேன். இதை ஒரு மிக்சி ஜாருக்கு சேர்த்துக்கோங்க. கூடவே மற்ற இன்க்ரீடியன்ஸும் நம்ம சேர்த்துக்கலாம். இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஜீரகம், பெருங்காயம், தயிர், உப்பு சேர்த்துட்டு இதை ஒரு வாட்டி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ உங்களுடைய திக்னஸ்க்கு ஏற்ற மாதிரி தண்ணியை சேர்த்துக்கோங்க. நான் 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். அதையும் ஒரு வாட்டி அரைச்சிட்டு இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கோங்க. இந்த டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும், உடம்புக்கும் அவ்வளோ நல்லது. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். வெயிலுக்கு இந்த மாதிரி ஐஸ் கட்டியை சேர்த்துட்டு நம்ம சில்லுன்னு இந்த மோர் குடித்தோன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். வாழைத்தண்டு மோருக்கான சில குறிப்புகள். வாழைத்தண்டு, தயிர், தண்ணி மற்றும் உப்பு, இதுதான் மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ். இதை தவிர மீதி எல்லாமே ஆப்ஷனல் தான், உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஜீரகம்லாம் நம்ம அரைச்சி சேர்க்கறதுக்கு பதிலாக நீங்கள் நல்லா ஃபைனாக சாப் பண்ணி அப்படியே கூட சேர்த்துக்கலாம். சில பேர் தாளித்து சேர்க்கறது உண்டு. தாளிக்க விருப்பப்பட்டீங்கன்னா அரை டீஸ்பூன் எண்ணெயில் கடுகு, பச்சை மிளகா, கருவேப்பிலை போன்றவைகளை தாளிச்சிட்டு இந்த மோரில் நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.